படிப்பு ஃபோக்கஸே பண்ண முடியலங்க ஐயா. ஃபோனு ராகு தசை ஒன்றும் முடியலங்க ஐயா.
ராகு தசை அமைப்பு கடகலக்கணத்தின் அடிப்படையில் 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ராகு வந்து குருவின் பார்வையில் இருக்க உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ம்.
உங்கள் இதில் மைனஸே அப்பா தான்.
ம்.
மற்றபடி சந்திரன் வலுவாக இருக்கிறார்.
ம். ம்.
நான் சொன்ன மாதிரி கடக லக்னத்திற்கு தனிச்சுக்கிரன் லக்னத்தை பார்க்க லக்னாதிபதி பௌர்ணமிக்கு போய் கொண்டிருக்கிற சந்திரனாகி உச்சனாக இருப்பது யோகம். இதெல்லாம் எப்போ நடக்கும்? குரு தசையில் தான் நடக்கும். ஆனால் குரு 6ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடாது.
ம்.
அடுத்தடுத்து அவயோக திசைகள் தான் வருது. இருந்தாலும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. குரு 6ஆம் அதிபதியாக தான் செயல்படுவார். 6ஆம் அதிபதி கூட தான் அவர் பரிவர்த்தனை ஆகிறார். இப்போ நடக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய குரு கூட சனியின் பார்வையில் தான் இருக்கிறார்.
ம்.
என்னதான் லக்னாதிபதி வலுவாக இருந்தாலும், என்னதான் jaathakam பல பலன்னு இருந்தாலும், தசாபுக்திகளே சம்பவங்களையும் நம்முடைய தகுதியையும் தீர்மானிக்கின்றன.
ம்.
அந்த அமைப்பின் அடிப்படையில் அடுத்தடுத்து வரக்கூடியது 6, 8 அமைப்புகளாக தான் வருது. ஆனாலும் எல்லாத்தையும் தாங்குற மாதிரி வலிமையாக இருப்பீங்க.
ம்.
பெரிய அளவில் சோதனைகள் வராது. லக்னாதிபதி வலுத்தவன் எதையும் சமாளிப்பான், சுகங்களை அனுபவிப்பான் அளவுக்கு உட்பட்டு. சரியா? வேற ஏதாவது கேட்கணுமா?
அரியர் எப்போங்க ஐயா கிளியர் பண்ணுவேன்?
அரியர் எப்போ கிளியர் பண்ண? ராகதச அரியர் எப்போ கிளியர் பண்ணுவீங்க? நீங்கள் தான் சொல்லுங்கள் எனக்கு. இந்த ஜோசியத்தெல்லாம் வேண்டாம். ஏன் அரியர் வருது?
ஃபோனு தாங்க ஐயா காரணம்.
என்னது? ஃபோன் தான் காரணம்.
ஃபோன். ஆமாங்க ஐயா.
லக்னாதிபதி உச்சம்ன்றதுனால தான் உண்மையை ஒத்துக்க சொல்லுது. லக்னாதிபதி உச்சம்ன்றதுனால தைரியமாக உண்மையை ஒத்துக்கிற.
ஐயா எனக்கு தெரியுதுங்க ஐயா, நானும் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து வைக்க பார்க்குறேன். கொஞ்ச நேரம் அப்படியே ஃபோன் எடுத்துட்டுனா அப்படியே போயிடுதுங்க ஐயா உள்ள.
ஏன்பா அப்படி பண்ணனா? ஏப்பா ஒரு 2K kids தானே, எவ்வளோ ஒரு புத்திசாலியாக. உன் ஜாதகத்தை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது. உன் ஜாதகத்தை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது.
ம்.
அந்தளவுக்கு அருமையாக இருக்கிற ஒரு jaathakam. ஒரு ராகுதசை வரட்டும், என்ன ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் அந்த ஃபோனை தூக்கி நீ கீழே போட போகிறேன்.
ஆசைங்க ஐயா. ம்.
அப்புறம் ராகுதசை வரைக்கும் தான் அந்த ராகு வரைக்கும் தான் அந்த ஃபோன்.
வீட்டை விட்டு வெளியே போயிட்டுனா. ம். ம்.
ஏப்ரல் மாதத்தோட ராகு முடியுது.
ம்.
அதனால் ஒரு ஒரு இளம் வயதில் நம்ம எதில் டைவர்ட் ஆகிறோன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்த கிளிக் பண்ணி அந்த இடத்த அவாய்ட் பண்ணுறவன் பின்னால் சாதிக்கக்கூடியவன். உனக்கு லக்னாதிபதி வலு, நீ சாதிக்கக்கூடியவன். அதுக்காக நான் உன்னை பிரதமர் லெவலுக்கு, அவர் லெவலுக்கு, இவர் லெவலுக்கெல்லாம் கொண்டு போக மாட்டேன். அதுக்கடுத்து வரக்கூடிய தசா அமைப்புகள் சற்று பாபத்துவமாக இருந்தாலும் கூட நீ சாதிக்கிறதுக்குன்னே இருக்கிறவன். ஃபோனை தூக்கி கடாசு. ஏப்ரலுக்கு மேலெலாம் உங்கள் கையில் ஃபோன் இருக்காது. உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஃபோனை வெறுமனே பேசுகிறதுக்காக மட்டுமே இருக்குமே தவிர, உன்னுடைய உபயோகத்துக்காக மட்டுமே இருக்குமே தவிர, உன்னை அடிக்ட் பண்ணுறதுக்காக இருக்காது. ராகதசைக்கு அப்புறம் உன்னுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆக வர்ற ஏப்ரலுக்கு பிறகு நீ அரியரை கிளியர் பண்ணியே ஆகணும். நீ நல்லா இருந்தே ஆகணும். குரு என்ன இருந்தாலும் பரிவர்த்தனை அமைப்புகளை சூரியனோடு சூரியனை பார்த்துன்ற அமைப்பில், உயரதிகார அமைப்பில் நல்லா தான் இருக்கிறார். ஆகவே ஏப்ரலுக்கு பிறகு உனக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தன்மைகள் உண்டு. ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வலுத்து இருக்கிறதா அதனுடைய தொழில் அமைப்புகளில் இருப்ப அப்படின்னு காட்டுது. அதிகாரம் உள்ள அமைப்பு, அரசு அமைப்புலாம் உனக்கு வலுவாக இருக்கிறது. ஆகவே அரியரை கிளியர் பண்ணிட்டு கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணு. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பேன்.